ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அதாவது இந்த வர வர நம்ம வடையாருடைய ஒப்பாரி தாங்க முடியலை. புதுசு புதுசாக எதையாவது சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் தாலி கூட மிஞ்சாது அப்படின்னு சொன்னார். அதாவது தாலியை சென்டிமெண்ட்டாக வச்சு பேசுகிறாராம். அது வந்து மக்கள்கிட்ட எடுபடலை. அது அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, உங்கள்கிட்டேருந்து சொத்துக்களை எல்லாம் பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொன்னார். அதுவும் மக்கள்கிட்ட எடுபடலை. இதெல்லாம் எடுபடவே இல்லை. இப்போ புதுசாக என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள்கிட்ட ரெண்டு எரும மாடு இருந்துச்சுன்னா அதை ஒரு எரும மாடை வந்து வேற ஆள்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாரு. இவங்க வந்து வழக்கமாக பசுமாடை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. இப்போ இந்த எங்கேயோ எரும மாடு நிறையா இருக்க ஏரியாக்களில் போய் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால இப்போ எரும மாடை பறிச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு எரும மாட்டு அரசியலை கையில் எடுத்திருக்காரு. உங்களுக்கு மாட்டு அரசியல் தான் தெரியும் போல. சரி, அதுக்கு rahulgandi கூலா ஒரு பதில் சொல்லியிருந்தார். அதாவது நாங்கள் யார்கிட்ட இருந்து எதையும் பறிச்சுக்க மாட்டோம். இவங்க முந்நூறு இடங்கள் வச்சிருக்காங்கல்ல, அந்த முந்நூறு இடங்கள்லேருந்து நூற்றம்பதை பறிச்சுக்குவாங்கிற பயம் அவருக்கு. அதே மாதிரி இவருடைய ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்காரு கோடிக்கணக்கில் கடன், அதையெல்லாம் பறித்து மக்கள்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.